ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். என்ன ஹேர் டைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு இளநரையிலே வந்து, அதாவது இள வயசு இருக்கும் போதே அவங்களுக்கு வந்து நரமுடிகள் வந்துடுது. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹேர் டையி, நீங்கள் கெமிக்கல் ஹேர் டையி சின்ன வயசுலேயே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் முடி ஃபுல்லும் வெள்ளையாயிரும். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி இயற்கை முறையில் ட்ரை பண்ணுங்கள். இயற்கை முறையிலேயே செய்யுங்க. உங்கள் முடியை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் வந்து காஞ்சதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெந்தயம், மஞ்சள் தூள், நாட்டு கடையில் வாங்கின மஞ்சள் தூள், அதாவது அரைச்சது. அதுக்கப்புறம் கிராம்பு எடுத்து வச்சுருக்கேங்க, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் செம்பருத்தி காய வச்சது. செம்பருத்தி வந்து ஃப்ரெஷ்ஷு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் வந்து இன்றைக்கி காய வச்சது தான் சேர்க்க போகிறோம். இதை வந்து நம்ம டெய்லியும் செம்பருத்தி உங்கள் செடியில் இருக்குதோ இல்லாட்டி மற்றவங்கள்ட்ட யார்கிட்டயும் இருந்தாலும் நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா காய காய இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. நம்ம தலைக்கு சேர்த்துக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இப்போது இரும்பு கடாயையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இப்போது நெல்லிக்காவை நல்லா மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடுறேன். மிக்சியில் நல்லா பொடியை அரைச்சிட்டு வந்துடலாம். நெல்லிக்காவை இந்த மாதிரி இதோட உள்ளே இருக்கிற கொட்டையோடையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றாமல் கர கரன்னு, அதாவது கொர கொரப்பாக இருக்கும்ல, அந்த ஸ்டேஜில் இருக்க மாதிரி அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போது இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த இரும்பு சட்டி இருக்குதுல்ல, அதை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா தொடுற அளவுக்கு ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணி இப்போ நான் ஏற்கனவே ஹீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி வச்ச நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுருங்க. இது நல்லா கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா நெல்லிக்காவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. நெல்லிக்காவிலுடைய சத்துக்கள் எல்லாமே ரொம்ப நமக்கு முடி வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ இது நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போது இதை நான் ஓரளவுக்கு நல்லா வறுத்துருச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா வறுத்து விட்டுருங்க. நீங்கள் இப்படி வறுக்கலைனாலும் தனித்தனியாக வறுக்கிறேன் அப்படின்னாலும் நல்லா ஒரு இதெல்லாம் எடுத்து இதெல்லாம் ஒரு டைம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வெந்தயத்தை வறுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு அதாவது இரும்பு சட்டி ஹீட் ஆகிட்டா போதும். இரும்பு எப்பயுமே வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னா உடனே வறுத்துரும். இது கூட கிராம்பு சேர்த்துக்கிறேன். கிராம்பு இதுவும் இது கூட நல்லா ஹீட் ஆகட்டும். அடுத்தது செம்பருத்தி பூவு, அடுத்தது கருவேப்பிலை. இது நல்லா கருப்பாகிற அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. இது எல்லாமே பச்சை இலைகள்னால கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது இந்த மாதிரி எல்லாமே நம்ம சேர்க்கும்போது சின்ன வயசுலேயே வர்ற இளநரைகளை தடுத்து புது முடி வளரும் போது கருப்பு முடியாத வளரும். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளை முடியை வந்து சீக்கிரமே ஸ்டாப் பண்ணி வச்சிரும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்துருச்சு. இப்போது இது கூட நம்ம கொஞ்சமாக சேர்த்து வச்சுருக்க மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி வந்து சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் சீவக்காய் பொடி இருக்குதுல்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ரோஸ்ட்டாக வர்ற அளவுக்கு வறுத்துருங்க. இப்போ இது நல்லா வறுத்துருச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக பொடியாக்கிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அரைச்சிட்டு வந்ததை இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி இது எடுத்து வச்சுக்கலாம். நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது நீங்கள் தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேணும், முடிக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் அவரி இலை பொடி சேர்த்துக்கிறேன். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அவரி பொடி. இதில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவரி பொடி ஒரு ஸ்பூனு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வாட்ரு ஆட் பண்ணிக்கலாம். மெல்லமாக கலந்து விடுங்க. இது கலக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து லைட்டான சூடு இருக்கிற தண்ணி. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம இப்போ தலையில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போது நம்ம அரைச்சி வச்சதை நம்ம தலையில் வந்து ஃபுல்லாக ஹேர் பேக் போட்டுக்கலாங்க. தலைமுடி வந்து ஃபுல்லும் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் ஆயில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இடத்துல எந்தெந்த இடத்துல வெள்ளை முடி அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு தலைமுடி முன்னாடி வந்து நிறையா வெள்ளை முடி தெரியும், அந்த சைடெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க. இது மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்தா தான் நம்ம முடி வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதாவது உள்ளுக்குள்ளே போகாத இடமெல்லாம் நம்ம போட்டிருக்கிற ஹேர் பேக் வந்து உள்ளுக்குள்ளே போகும். அதுக்காக சின்ன மசாஜ் கொடுக்கறது. நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு கவர் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கையில் இல்லாட்டி கருப்பாக பிடிக்கும். நான் வந்து இன்றைக்கி அப்ளை அப்படி பண்ணிட்டேன். நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கவர் மாதிரி கைக்கு மாட்டிக்கலாம், க்ளவுஸ் மாதிரி மாட்டிக்கலாம். மாட்டிட்டு நீங்கள் அதை ஃபுல்லும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுறலாங்க. அப்படியே விட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு மைல்டு ஷாம்பு வாஷ் இருக்கும்ல, அந்த ஷாம்பில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கிட்டு வாங்க. இல்லாட்டி நீங்கள் இது கூட சீவக்காய் போட்டுக்கிட்டிங்கனாலும் நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்படி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த இளநரைகள்லேருந்து மாறி நல்ல ஒரு வெள்ளை முடியே வராமல் கருப்பு முடியே ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கண்டிப்பாக இந்த நெல்லிக்காய் இந்த நம்ம அரைச்சி வச்ச ஹேர் பேக்கிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து சின்ன குழந்தைங்க யாருக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். சாதாரணமாக கூட யூஸ் பண்ணலாம். வெள்ளை முடி இருந்தால் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி அரைச்சது இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அவங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு சின்ன ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஹேர் வந்து சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இனி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.